கடந்த 20/11/2021 அன்னைக்கு கொத்த தெருவைச் சேர்ந்த கண்ணன் என்பவருக்கும் கலைஞர் நகரைச் சேர்ந்த கதிரவன் என்பவருக்கும் இடையே ஒரு சின்ன ஜாதி ரீதியான ஒரு சின்ன மோதல் நடந்திருக்கு. அதுல கண்ணன் வந்து கதிரவனை அசால்ட் பண்ணினாரு. அது சம்பந்தமான கேஸ் வந்து நாங்கள் வழக்கு பதிவு செய்து வழக்கு விசாரணை முடித்து வழக்கு நீதிமன்ற நிலுவையில் உள்ளது. இது தொடர்பாக 17/8/2022 அன்று கதிரவன் அவருடைய கூட்டாளிகள் 21 பேரோடு சேர்ந்து கொத்தத்தெரு கண்ணன் என்பவரை வந்து அரிவாளால் வெட்டி கொலை செய்து விட்டார். இது தொடர்பாக நம்ம திரும்ப அதில் நிறைய பேரை வந்து எல்லா அக்யூஸ்டுமே நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோம். சிலரை வந்து கூண்டாஸ்லையும் டீடைன் பண்ணி வச்சிருந்தோம். அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட்டாக வந்து 20/3/2024 வருடத்தில் கதிரவனுடைய அசோசியேட் அஜித்குமார் அப்படிங்கிறவரை கண்ணனுடைய தம்பி மில்கி சந்திரமோகன் மற்றும் சிலர் சேர்ந்து மர்டர் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு இப்போ நிலுவையில். இப்போ இந்த கொத்தத்தெரு கண்ணன் கொலை வழக்கில் நம்மளுடைய மாவட்ட அமர்வு நீதிபதி அவர்கள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்று வந்தது. விசாரணை முடிந்து இன்னைக்கு அந்த கொலை வழக்கில் 9 பேர் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அந்த 9 பேருக்குமே ஆயுள் தண்டனை மற்றும் 2000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஏற்கனவே இந்த அஜித்குமார் என்பவர் கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டதால் அவர் மீதான குற்றச்சாட்டு அற்றுவிட்டதாக, அதாவது சார்ஜ் அபேட்டல்னு சொல்வார்கள், அந்த மாதிரி தீர்மானிக்கப்பட்டது. போதுமா? முழுக்க என்பதுதான் பொதுவான குற்றம். பொதுவாகவே அவருடைய ரிமைனிங் லைஃப் என்பதுதான் பொதுவாக. அதுக்கப்புறம் வந்து டிபெண்டிங் அப்பான் the conditions என்னங்கிறத பின்னாடி தான் முடிவாங்க. இப்போதைக்கு வந்து அவருடைய லைஃப் ஃபுல்லாகவே தான் ஆயுள் முழுக்க ஆயுள் தண்டனை. ஆர்டிகல் 2B சொல்றாங்க. ஆர்டிகல் சாட்சி கேட்குறாங்க.
பேசலாமா? கண்ணன் கொலை வழக்கு விசாரணையானது மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று அரசு தரப்பில் மொத்தம் 31 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இந்த கொலை வழக்கில் சிறப்பு அம்சம் என்னவென்றால் கண்ணுற்ற சாட்சிகள், ஐ விட்னஸ் என்று சொல்லக்கூடிய அனைவரும் அரசு தரப்பை ஆதரித்து நடந்த சம்பவத்தை உண்மையை நீதிமன்றத்தில் தெரிவித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 31 சாட்சிகளில் வந்து 30 சாட்சிகள் வந்து அரசு தரப்பை ஆதரித்து அரசு தரப்பை ஒட்டி அனுசரித்து சாட்சி வழங்கினார்கள். இந்த கொலை வழக்கை பொறுத்தவரை ஒரு கிராம நிர்வாக அலுவலர் மட்டும் அரசு தரப்பை அனுசரிக்காமல் அவர் பிறை சாட்சியாக்கப்பட்டுள்ளார். அவர் மீது தனியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ற முறையிலே கடிதம் எழுதி நடவடிக்கை எடுக்க உள்ளேன். மற்ற ஏனைய சாட்சிகள் இதில் வந்து அரசு தரப்பு அனுசரித்து சாட்சி வழங்கியதால் அவற்றை கவனமாக பரிசீலித்த நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட 21 நபர்களில் 9 நபர்கள் குற்றவாளிகள் என முடிவு செய்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் 2 ஆண்டுகள் 2000 ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. இது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் வந்த பிறகு அரசு தரப்பில் பெறக்கூடிய 24வது ஆயுள் தண்டனை வழக்காகும். இதுவரை 23 வழக்குகளில் ஆயுள் தண்டனை பெற்று இருக்கிறோம். இப்பொழுது 24வது ஆயுள் தண்டனை பெற்று இருக்கிறோம். அநேகமாக கடந்த சில வருடங்களில் தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் தான் அதிக அளவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்ற மாவட்டமாக இருக்கிறது. அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏனைய காவல் அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, இந்த வழக்கில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை விட கண்ணுற்ற சாட்சிகள் தெளிவாக சாட்சியம் அளித்ததால் அது தண்டனையில் முடிந்தது.